அலெக்சாண்டர் தன்னுடைய முப்பது வயசுக்குள்ளேயே ஒரு பெரும் பேரரசை உருவாக்கியவர். ஒரு முறை அவர் அவரோட ஆர்மியோட பாரசீகத்துக்கு படையெடுத்து போனாரு. ஆனா வழியில ஒரு பாலைவனத்துல எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க. தண்ணீர் இல்லாம வெயிலோட கொடுமையால வீரர்கள் எல்லாரும் ரொம்ப தவிச்சாங்க. அலெக்சாண்டரும் தன்னுடைய வீரர்களோட பயணித்தாரு. அவங்கள மாதிரி அவரும் பசி தாகத்தை அனுபவிச்சாரு. அப்போ சில வீரர்கள் ரொம்ப முயற்சி செஞ்சு ஒரு சின்ன லெதர் பேக்ல கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்தாங்க. அவங்க எல்லாரும் அந்த தண்ணீரை அலெக்சாண்டர் கிட்ட கொடுத்து, மன்னரே, இதை நீங்க குடிங்க, நீங்க எங்க தலைவர், இது உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கெஞ்சினாங்க. எல்லாரும் அவரை உற்று பார்த்தாங்க. ஆனா அலெக்சாண்டர் அந்த தண்ணிய குடிக்கல. அதுக்கு பதிலா அவரு சத்தமா சொன்னாரு, என்னோட வீரர்கள் தாகத்தால தவிக்கும் போது நான் மட்டும் தண்ணீர் குடிக்க மாட்டேன். நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம். இந்த துன்பத்தை நம்ம எல்லாரும் ஒன்னா பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி அவர் அந்த தண்ணிய தரையில ஊத்திட்டாரு. இத பார்த்த வீரர்கள் அதிர்ச்சியும் பெருமிதமும் அடைஞ்சாங்க. அவங்களுடைய தலைவர் தங்களை போலவே துன்பங்களை பகிர்ந்து கொள்றான்ற உணர்வு அவங்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்தது. அந்த நிமிஷம் அவங்க எல்லாரும் அவங்களுடைய தாகத்தை மறந்து மீண்டும் தைரியத்தோட முன்னேறினாங்க. ஒரு உண்மையான தலைவன் தனது மக்களின் துன்பங்களை புரிந்து அவர்களுடன் ஒன்றிணைந்து செயல்படுபவன். அலெக்சாண்டரோட இந்த செயல் தன்னலமற்ற தலைமைக்கு ஒரு சிறந்த உதாரணம். இந்த குட்டி ஸ்டோரி நமக்கு சொல்லுது, நாமும் எந்த பொறுப்புல இருந்தாலும் மத்தவங்களுடைய தேவைகளை அறிந்து ஒன்றிணைந்து செயல்படுவது ரொம்ப முக்கியம். அலெக்சாண்டர் the great ஒரு வெற்றியாளர் மட்டும் இல்ல, அவரு மக்களுக்கு ஊக்கமளித்த ஒரு தலைவர். அவருடைய சிறிய செயல் பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு. நம்மளும் இத மனசுல வச்சு வாழ்க்கையில தைரியமாகவும் தன்னலமற்றவர்களாகவும் இருப்போம்.